சோர்வு கலையாமல் நேராக அமர்ந்து ஆண்டவருடைய பிரசன்னத்தில் அவருடைய வார்த்தைகளை கேட்க உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அந்த பையனுக்கு சிறு வயதிலிருந்து குருவாக வேண்டும் என்ற ஒரு ஆசை. அதனால் தன்னுடைய 12ஆம் வகுப்பு முடித்தவுடன் ஒரு துறவு மடத்தில் சேர்ந்தான். தொடக்கத்திலிருந்து ஆர்வத்தோடு ஜெபத்திலும் படிப்பிலும் அங்கு துறவு வேலைகளை செய்து வந்தான் அந்த சிறுவன். 4 வருட துறவு வாழ்க்கைக்கு பின்பாக அவனுக்கு நவ துறவரத்திற்கு பின்பு அந்த துறவிகளுக்கான ஆடை கொடுக்கப்பட்டது. அந்த ஆடையை பெற்றவுடன் 10 நாட்கள் விடுமுறையில் தன்னுடைய கிராமத்திற்கு சென்று அந்த துறவு உடையோடு தன்னுடைய ஊரில் உள்ள பெரியவர்களிடம் சென்று ஆசிர்வாதம் பெற்றான் அந்த சிறுவன். அந்த ஆசிர்வாதத்திற்கு பின்புதான் அவனுக்கு தெரிந்தது இந்த துறவு வாழ்க்கை என்பது அவ்வளவு சுலபமானது அல்ல என்று தெரிந்து, அதன் பின்பு அவனுடைய துறவு மடத்தில் அவன் அனுபவித்தது அத்தனையுமே துன்பங்கள், துயரங்கள். காரணம், அவனுடைய துறவு வாழ்க்கையினுடைய தொடக்கமாக அது அமைகிறது. எனவே அந்த துறவி மடத்தில் இருப்பவர்கள் எல்லாம் புனிதர்கள் அல்ல என்பதை அவன் உணர்ந்து கொள்கிறான். காரணம், ஸ்டேட்டஸ் பார்த்தார்கள், எந்த ஏரியா என்று கேட்டார்கள், எந்த ஊரை சார்ந்தவன் என்று கேட்டார்கள். துறவு மடம் புனிதர்கள் மடம் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளுகின்றான் அந்த இளைஞன். எனவே இதை பார்த்தவுடன் அந்த இளைஞன் துறவு மடத்திலிருந்து பின் வாங்க நினைக்கின்றான். அப்போதுதான் திருச்சியில் உள்ள ஃபாட்டிமா சர்ச்சில் உள்ள அந்த குருவானவர் அவனுடைய கரங்களை பிடித்து சொல்லுகின்றார், என் அன்பு பிள்ளாய், யோசுவாவுக்கு 3:5 ஆண்டவர் சொன்ன அதே வார்த்தையை உனக்கு சொல்லுகிறேன். ஆண்டவர் அழைத்துள்ளார், அழைத்த இறைவன் உன்னை கைவிடவும் மாட்டார், கை நெகிழவும் மாட்டார் என்று சொல்லி அந்த இளைஞனை திடப்படுத்துகின்றார். அதன் பின்பு அந்த இளைஞன் துறவு மடத்துல தன்னுடைய படிப்பை தொடர்ந்து ஆண்டவர் சொன்னபடி அவருடைய உள்ளங்கைகளில் பொறிக்கப்பட்டவனாக படித்து வளர்ந்து குருவாகி இன்றைக்கு இப்போது உங்கள் முன்பாக நிற்கின்றார்.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த 2019ஆம் ஆண்டுல உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தை இதுதான்: நான் உங்களை கை விட மாட்டேன், கை நெகிழவும் மாட்டேன். ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ஆக ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் அன்பு பிள்ளாய், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகின்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அருமை மக்களே, ஆண்டவருடைய வார்த்தை எப்படிப்பட்டது? ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை. ஆக இப்படிப்பட்ட ஆண்டவர் இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்ற வார்த்தை, I am with you, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். விவிலியத்தில் இந்த வேத புத்தகத்தை நீங்கள் எடுத்து வாசித்தீர்கள் என்றால் 365 தடவை ஆண்டவர் தன்னுடைய நாவால் சொன்ன வார்த்தை, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். ஆக ஒவ்வொரு நாளும் நாம் எழுகின்ற பொழுது, நாம் எந்திரிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய வார்த்தை நம்மிடம் சொல்லப்படுகிறது. என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, நான் உன்னோடு இருக்கிறேன். கைகளை தட்டுங்கள், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆக ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்ற வார்த்தை, நான் உன்னோடு இருக்கிறேன். எவ்வளவு நாட்கள்? உலகம் முடிவு வரை இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆக உலகம் முடிவு வரை ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். எனவே நம் கடவுள் நம்மை விட்டு விலகாதவர், நம்மை கைவிட மாட்டார், நம்மோடு இருக்கிறார். இதை தங்களுடைய வாழ்க்கையில அதிகமாக அனுபவித்தவர்கள் யார் என்றால் மோசேயும் இஸ்ராயேல் ஜனமும் தான். அப்படியே நீங்கள் விவிலியத்தை புரட்டி பாருங்கள். விடுதலை பயண நூல் 3வது அதிகாரத்தில் தொடங்குகிறது ஆண்டவருடைய இந்த பயணம். நாம் 3வது அதிகாரத்தில் பார்க்கின்றோம், இந்த மோசே அந்த பார்வோன் நாட்டில அங்கு இருந்த ஒரு எகிப்தியனை கொன்றுவிட்டு தப்பி ஓடுகிறார் மிதியான் நாட்டிற்கு, தன் மாமனாருடைய ஆடுகளை மேய்க்க. சந்தோஷம், மகிழ்ச்சி. தன் மாமனாருடைய மகளை திருமணம் முடித்து சந்தோஷமாக ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறார் இந்த மோசே. அப்பொழுது ஆண்டவர் அந்த மோசேயை தட்டுகின்றார். 4வது வசனத்துல காட்டில் இருக்கின்ற மோசேயை பார்த்து சொல்லுகின்றார், மோசே மோசே என்ற அழைப்பை கேட்டு மோசே ஓடி வர 10வது வசனத்திலே சொல்லுகின்றார், நீ இப்போதே போ, ஏனெனில் என் மக்கள் எகிப்திலே துன்பப்படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள், அழுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள். நீ சென்று பார்வோனிடமிருந்து என் மக்களை மீட்டுக் கொண்டு வா. இது எப்படி இருக்கு? யார்கிட்ட இருந்து தப்பி ஓடி வந்தாரோ இந்த ஆளு அவர்கிட்டே திரும்ப அனுப்புறார். அங்க போட, அங்கதான் உனக்கு வெயிட்டான வெயிட் இருக்குது. இந்த ஆளு சும்மாவா இருப்பாரு? மோசேக்கு கீழ் மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரை ஆட தொடங்குது. பேஸ் மட்டமும் வீக்கு, ஃபவுண்டேஷனும் வீக் ஆயிடுச்சு. ஆக இந்த மோசே ஒரு பயத்தோடு அச்சத்தோடு ஆண்டவரிடம் தப்பிப்பதற்காக பல குறைகளை சொல்லுகின்றார். ஆனால் 12வது வசனத்துல ஆண்டவர் இறுதியாக சொல்லுகிறார், நீ அஞ்சாதே திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உன் நாவில் நான் பேசுவேன், நீ கவலைப்படாதே என்று சொல்லி அவருக்கு பல அற்புதங்களை வெளிப்படுத்தி மோசேயை யாரிடமிருந்து தப்பித்தாரோ அவரிடமிருந்தே ஆண்டவர் அனுப்புகின்றார். பாருங்கள் மக்களே, ஆண்டவர் இருக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட படைகளை எப்பேற்பட்ட எதிரியையும் நம்மால் சந்திக்க முடியும். ஹல்லேலூயா. அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது எந்த வேதனையாக இருந்தாலும் சரி, எந்த துன்பமாக இருந்தாலும் சரி, எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் இருக்கின்ற பொழுது அதெல்லாம் தூசி. ஹல்லேலூயா. இதனால் தான் ஜோன் ஆஃப் ஆர்க் என்ற புனிதர் சொல்வார், ஆண்டவரே நான் தூசியிலும் தூசி, நான் துரும்பிலும் துரும்பு, நீர் என்னில் செயல்பட்டால் என்னால் எதையும் சாதிக்க வல்லமை உண்டு என்று அந்த பிரான்ஸ் நாட்டிலிருந்து எதிரி படையை பார்க்கின்ற பொழுது சொன்ன வார்த்தை ஜோன் ஆஃப் ஆர்க் என்ற 12 வயது சிறுமி சொன்ன வார்த்தை. அன்பு மக்களே, ஆக ஆண்டவர் இந்த மோசேயோடு இருப்பதை மோசே முதலில் உணர்கின்றார். மக்களும் உணர்கிறார்கள். எப்போது? 14வது அதிகாரத்தில் பார்க்கின்றோம். தப்பிச்சாச்சு. பார்வோன் மன்ன சொல்ற, நீ எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடி போயிரு, ஏன்னா எங்களால உங்க துன்பத்தை தாங்க முடியல, நீ தவளையை கொண்டு வர்ற, வெட்டுக்கிளியை கொண்டு வர்ற, கண்ட கழுதையில வருது, நமக்கு வேணவே வேணாம், நீ போயிருப்பான்னு விரட்டி விட்டாச்சு. இவன் தட்டுமுட்டு சாமானோட கிளம்புறான். நீங்க அந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸ் படம் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லா டிபிக்ட் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப அழகா இருக்கும். எல்லாம் தட்டுமுட்டு சாமான், ஆடு கோழி எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு ஓடுவான் ஓட்டம். அப்பாடா நமக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்துட்டாருன்ட்டு. நல்லா தான் இருந்துச்சு. வடிவேல் சொல்ற மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் 14வது அதிகாரத்துல ஒரு பெரிய தடையை ஆண்டவரே போடுகிறார். செங்கடலை பார்க்கின்றோம். அட பாவி, அங்க நிம்மதியா கிடந்தோம், அங்க நல்லா இறைச்சியை சாப்பிட்டு கிடந்தோம், இந்த கடல்ல சாகிறதுக்காயா தூக்கிட்டு வந்தேன்னு சொல்லும் பொழுது 21வது வசனத்துல ஆண்டவர் சொல்லுகின்றார், மோசே உன் கையை நீட்டு. என் மக்களை பாருங்கள், இத்தனை ஆண்டுகள் சமுத்திரமாக, தண்ணீர் நிறைந்த ஒரு பெரிய சமுத்திரமாக செங்கடல் இருந்தது. மோசே கையை நீட்டுகிறார். நீட்டிய அடுத்த மாத்திரத்தில் ஆண்டவர் கீழே காற்றை வீச செய்து அந்த கடலை பின்வாங்க செய்து கட்டாந்தரையாக மாற்றினார். ஹல்லேலூயா.
ஒரே 12 மணி நேரத்திற்கு முன்பாக இதோ சமுத்திரமாக இருந்தது. ஆண்டவருடைய கூட இருந்ததால் அது கட்டாந்தரையாக மாறுகிறது, வெறும் தரையாக மாறுகிறது. பியூட்டிஃபுல். இன்று வரை எந்த மனிதனும் எந்த நடிகனும் ஏன் எந்த அரசியல்வாதியும் செய்ய முடியாததை ஆண்டவர் ஒரே நொடியில் அவருடைய கையை நீட்டியவுடன் செய்து காட்டினார். கட்டாந்தரையில் அவர்களை நடத்தி சென்றார். அவரோடு இருந்ததை மக்கள் உணர்ந்தார்கள். இணைச்சட்ட நூல் 31வது அதிகாரம் 8வது வசனத்தை ஆண்டவர் அப்போது மோசே வழியாக சொல்லுகிறார். நான் உனக்கு முன்பே சொல்லுவேன், நீ அஞ்சாதே திகையாதே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை கை விடுவதும் இல்லை என்று மறுபடியும் சொல்லுகிறார். அதே கடவுள் 6வது வசனத்திலே சொல்லுகின்றார், நீங்கள் வீறு கொள்ளுங்கள், துணிவு கொள்ளுங்கள், ஏனெனில் ஆண்டவராகிய நான் உன்னோடு இருக்கிறேன். எனவே அன்பு மக்களே, உங்கள் பிரச்சனைகளை பார்த்து பயப்படாதீர்கள், உங்கள் வேதனைகளை பார்த்து கவலைப்படாதீர்கள், உங்கள் கஷ்டத்தை பார்த்து நீங்கள் அஞ்சாதீர்கள். நம்மை காக்கவும் நம்மை விடுவிக்கவும் நம் ஆண்டவர் இருக்கிறார். சொல்ல மாட்டீங்களா? சத்தமா சொல்ல மாட்டீங்களா? கை பாதி பேருக்கு வரவே இல்லை, சத்தம் பத்தாது. திருச்சி ஃபுல்லா கேட்கணும், எங்க ஃபாட்டிமா சர்ச் வரை கேட்கணும். ஆண்டவர் நம்மோடு இருக்கின்ற பொழுது எதையும் சாதிக்க நமக்கு வல்லமை உண்டு. கரங்களை தட்டுங்கள் மக்களே. இந்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நம்மை விட்டு விலகவில்லை, கைவிடவும் இல்லை. அப்படி என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் அப்படியே குறிப்பேடு புத்தகத்தின் 2வது புத்தகத்தின் 15:2 வாசித்து பாருங்கள். இதோ கவனத்தோடு கேள், நீங்கள் அவரை தேடினால் கண்டடைவீர்கள், நீங்கள் அவரோடு இருந்தால் அவரும் உங்களோடு இருப்பார். ஆண்டவரோடு நம்ம இருக்கணும். அதனால்தான் தன்னுடைய 12 சீடர்களை ஆண்டவர் அழைத்த பின்பு அவனை எங்கேயும் சுற்றுலா கூட்டிட்டு போகல, வேளாங்கண்ணி கோயிலுக்கு கூட்டிட்டு போகல, அவனை பூண்டி கோயிலுக்கு கூட்டிட்டு போகல, கல்லணையை போய் பார்க்க கூட்டி போகல. ஆண்டவர் அவர்களை தனியே அழைத்து சென்றார். எதற்காக? பி வித் மீ, என்னோடு தங்கு, ஏனெனில் நீ என்னோடு இருந்தால் நான் உன்னோடு இருப்பேன். ஆக ஆண்டவர் இருப்பதற்கு நான் அவரோடு இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் நம்மிடம் விரும்புகின்ற முதல் காரியம். மக்களே, நான் கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, நான் எந்த மதத்தவனாக இருந்தாலும் சரி, ஆனால் இயேசு என்னோடு இருக்க நான் அவரோடு இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த திருச்சி மாநகரத்தில் உள்ள பல பகுதிகளிலிருந்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள். எதற்கு? இந்த நாள் உலக மீட்பர் ஆலயத்தில் நான் ஆண்டவரோடு இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. வேற எதுக்கும் வரல, வேற எதுக்கும் வரல. சில பேர் இந்த திருப்பலி முடிந்த பின்பும் வெறுங்கையோடு செல்வீர்கள், ஆனால் ஆண்டவர் உங்களோடு வருவார். ஹல்லேலூயா.
அதுதான் உண்மை. உங்களோடு வருவார். அடப்பாப்பா, இந்த காசு பணம்லாம் உனக்கு தர மாட்டேன், நான் இருக்கின்ற பொழுது உனக்கு எல்லாமே இரட்டிப்பாக கொடுக்கப்படும். அதைத்தான் யோபு சொல்லுகின்றார். ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இந்த காசு பணம் லொட்டு லொசுக்கு இந்த தோட்டம் துறவு மக்கள் எல்லாமே யார் கொடுத்தது? என் ஆண்டவர் கொடுத்தார். அது இல்லைன்னா எனக்கு என்ன கவலை? ஏனெனில் நான் ஆண்டவரோடு இருக்கிறேன். அதனால தான் சொல்லுவார், தன்னுடைய கட்டிய மனைவி சொல்லுவார், யோ போதும்யா, என்னத்துக்கே அந்த ஆளை பிடிச்சி இறுக்கி பிடிச்சி கிடக்குற, உன் வாயால் அவரை தோஷம் பண்ணிட்டு நீ கிளம்பு. அப்பொழுதும் யோபு சொல்லுவார், எக்காரணத்தை கொண்டும் என் நாவால் என் ஆண்டவரை நான் பழித்துரைக்க மாட்டேன் என்று சொல்லுவார். அதற்காக ஆண்டவர் இறுதி அதிகாரத்திலே சொல்லுவார், யோபு என் நல்ல ஊழியனே, என் நல்ல நண்பனே, என்னுடைய அன்பு பிள்ளாய், நீ இழந்ததையெல்லாம் நான் உனக்கு எப்படி தருகிறேன்? மனைவியை தவிர. சரியா? மனைவியை தவிர. உட்கார்ந்து யோசிச்சுட்டு கூடாது, மனைவியை ரெண்டா தந்திருப்பாரோ, அப்ப நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே ரெண்டா கூடும் ஆண்டவரே. இல்லை என் அன்பு மக்களே, இந்த காரியத்துல நாம் ஆண்டவரோடு இருக்க வேண்டும். நம்மை விட்டு விலக்காமல் ஆண்டவர் வைத்திருக்கின்ற ஒரு 4 காரியத்தை மட்டும் சொல்லி முடித்து விடுகிறேன். ஒன்று, எசாயா புத்தகத்தின் 54:10 வாசியுங்கள். மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம் பெயரினும் உன் மீது நான் கொண்ட பேரன்பு விலகவே விலகாது. பேரன்பு என்றால் என்ன அர்த்தம்? இரக்கம். இந்த இரக்கம் என்பதற்கு அர்த்தம் என்னவென்றால் ஆண்டவருடைய கனிந்த அன்பு. அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்படா சாப்பிடுவோம் அப்படின்னு தொங்கிக்கிட்டு கிடக்க பாருங்களா மாம்பழத்துல, மாமரத்துல, அந்த மாதிரி அப்படி நல்ல எல்லோ விஷா நம்ம நாக்கு அப்படி எச்சி ஊறுற மாதிரி ஒரு மாம்பழம் பக்கத்து வீட்டு அக்கா வீட்டுல கிடந்துச்சுன்னா நம்ம கை சும்மா இருக்குமா? லைட்டா ஒரு கல்லை போட்டு பார்ப்போம், கிடைச்சா லாபம், கிடைக்காட்டிலும் இழப்பு இல்லை. போட்டு போட்டு பார்ப்போம், கிடைச்சிச்சுன்னா அப்பாடா. அதுதான் உண்மை. ஆக ஆண்டவருடைய கனிந்த அன்புதான் இந்த இரக்கம் மக்களை. அதனால்தான் இரக்கம் என்ற குணம் எங்கிருந்து வருகிறது? இதயம். அங்கிருந்து வரவே கிடையாது. இரக்கம் என்பது குடலிலிருந்து வருகின்ற ஒரு குணம். எப்படின்னு சொல்றேன். இப்ப உங்க வீட்டுக்கு ஒரு வயசானவர் கையேந்தி வர்றாரு, எம்மா நான் 2 நாள் சாப்பிடல. நீங்க அவருக்கு அன்பு காட்டுவீங்களா, இரக்கம் காட்டுவீங்களா? இரக்கம். ஏன்? அவருக்கு பசி. இதை பார்த்தவுடன் தான் இங்கிருந்து சொல்லும் இரக்கம் காட்டு. ஆக இந்த இரக்கம் என்பது கடவுளுடைய மிகப்பெரிய அன்பு மக்களே. ஆண்டவர் இதை நம்மிடமிருந்து எடுக்கவே மாட்டார். அதனால்தான் நம்ம எத்தனை பாவம் செஞ்சாலும் ஆண்டவர் என்ன செஞ்சிட்டு இருக்காரு? இரக்கத்தோடு மன்னிக்கிறார். நம்ம டெய்லி வந்து சொல்லுவோம், என் பாவமே என் பாவமே. அதுக்கப்புறம் விட்ட தொட்ட எல்லாத்தையும் சேர்த்து என் பெரிய பாவமே போடு, ஆட்டை உள்ள தள்ளு, அதையும் ஆண்டவர் மன்னிக்கின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதாங்க கடவுள். ஏனெனில் அவர் பேரன்பு கொண்டவர். மோசே விடுதலை பயணம் 36 சொல்லுவார், ஆண்டவர் ஆண்டவர் இரக்கமும் பேரன்பும் கொண்டவர், சினம் கொள்ள தாமதிப்பவர். அதுதான் கடவுள். இவருடைய அந்த இரக்கத்தை பெற்றவர்கள் வானக தந்தையை போல இருப்பார்கள். உங்கள் வானக தந்தை இரக்கம் உள்ளவராக இருப்பது போல நீங்களும் இரக்கமுடையோர் பேர் பெற்றோர். ஏனெனில் அவர்கள் எதை பெறுவார்கள்? இரக்கத்தை பெறுவார்கள். உங்களிடம் இரக்கம் இருந்தால் இரக்கத்தை பெறுவோம். இந்த இரக்கத்தை ஆண்டவர் புலம்பல் புத்தகம் 3வது அதிகாரம் 22, 23 வாசிக்கின்றோம். ஆண்டவரின் இரக்கம் தீர்ந்து போகவில்லை, அது ஒவ்வொரு நாளும் காலை தோறும் புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. டெய்லி காலையில நம்ம பண்ண அட்லியத்தையெல்லாம் ஆண்டவர் தாங்கிக்கிட்டு காலையில சொல்றாரு, சரிப்பா பொழைச்சிட்டு போ, உனக்கு இன்னொரு நாளை சேர்த்து தர்றேன். உனக்கு 10 வீட்டுக்கு தள்ளி ஒரு ஆளை தாக்கிட்டேன், தூக்கிட்டேன் அவரை, அவர் காலி, நீ மட்டும் ஏதோ உனக்கு ஒரு நாள் தர்றேன், எஸ்கேப் ஆகி தப்பிச்சுக்கோ. ஆண்டவருடைய இரக்கம் இன்று வரை தீர்ந்து போகவில்லை. அதனால்தான் தாவீது அரசன் திருப்பாடலில் சொல்வார், அவருடைய இரக்கம் எப்படிப்பட்டது? மேற்கிலிருந்து கிழக்கு எவ்வளவு தூரமோ, வடக்கிலிருந்து தெற்கு எவ்வளவு தூரமோ, அவ்வளவு தூரம் ஆண்டவருடைய இரக்கம் உள்ளது. கரங்களை தட்டுங்கள் மக்களே. அது அந்த ஆண்டவருடைய இரக்கம் நம்மை விட்டு விலகவே. அதனால பயப்படாதீங்க. தப்பு செஞ்சுட்டு ஐயோ பயப்படாதீங்க. நம்மை இரக்கம் காட்டி மன்னிக்க இங்கே ஒருவர் இரு கரம் விரித்து காத்து கொண்டிருக்கிறார். சுமை சுமந்தவர்களே என்கிட்ட வா, பாவம் செஞ்சவர்களே என்கிட்ட வா, தப்பு செஞ்சவங்களே எல்லாம் என்கிட்ட வா, குற்றத்தோடு இருக்கிறவர்களே என்கிட்ட வா, நான் மன்னிக்கிறேன். ஆக ஆண்டவருடைய இரக்கம் விலகவே விலகாது மக்களே. இரண்டாவதாக அதே ஏசாயா 54:10 சொல்லுகிறது, என் சமாதான உடன்படிக்கை அசைவுறாது விலகாது என்று சொல்லுகிறது. என் அன்பு மக்களே, ஆண்டவருடைய இந்த சமாதானம் என்பது என்ன? நல்லா பார்க்கணும். இன்னைக்கு திருப்பலியில ஒரு சமாதானம் சொல்லுவீங்க, இயேசுவின் சமாதானத்தை. நல்லா இருந்துச்சு அந்த வார்த்தை. இப்ப அப்படியே மாத்தி அமைதின்னு சொல்லியாச்சு. சும்மாவே திருப்பலியில வாயவே திறக்காம இருப்போம். ஏன்னா நமக்கு பதில் சொல்லுவதற்காகவே இங்க 3 பேர் இருக்கிறார்கள். யாரு? இந்த பாட்டு கிளாஸ். எதுக்கு? நான் இங்க சாமியார் ஆண்டவர் உங்களோடு உங்களை பார்த்து சொல்லுவாரு, சைட்ல இருந்து இவங்க உம்மோடும் இருப்பாராக. நம்ம என்ன செய்வோம்? அமைதி. இது எண்ணத்தோட ஒரு சமாதானம் சொல்லுவீங்க பாருங்க, ஆண்டவரே ரட்சியம்.
கிறிஸ்துவின் அமைதியை ஒருவர் மற்றவரோடு பகிர்ந்து கொள்வோம். மூஞ்சியே பார்க்கறது இல்ல. இந்த உனக்கு ஒரு முட்டு, இந்த உனக்கு ஒரு முட்டு, இந்த உனக்கு ஒரு முட்டு, மண்டைய மண்டைய முட்டிக்கிட்டு பார்க்காமலேயே சமாதானம் சமாதானம். நான் ஒரு கிராமத்தான், பக்கா கிராமத்தான். எங்க ஊர்ல இப்படி தலையை கவுந்து சொன்னா அதுக்கு அர்த்தம் நாசமா போன்னு அர்த்தம். அப்ப மொத்த கோயிலும் யார முதல்ல நாசமா போக சொல்றீங்க? என்னைய. இன்னைக்கு திருப்பலியில சொல்லுவீங்க, நீ நாசமா போ முதல்ல, அப்புறம் பக்கத்துல உள்ள நீயும் நாசமா போ, நீயும் நாசமா போ. இப்போ ஒரு ஃபேஷன் எப்படி, பின்னாடி உள்ளவனும் நாசமா போ, யாரு மட்டும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் நல்லா இருக்கணும். ஆக ஆண்டவருடைய சமாதானம் எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. அது உலகம் தரும் சமாதானத்தை விட மேலானது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதைத்தான் யோவான் 14:27 சொல்லுகிறார், நான் உங்களுக்கு உலகம் தர முடியாத சமாதானத்தை தருகிறேன். அது ஆண்டவருடைய சமாதானம். எனவே அது நம்மிடமிருந்து விலகவே விலக. பயப்படாதீங்க. கஷ்டம் வந்து உன்னை ஐயோ மன நிம்மதி இல்லையே, கஷ்டமா இருக்கே, என்ன பண்றது ஏது பண்றது, பயப்படே படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை தருவார். ஹல்லேலூயா. மூன்றாவதாக ஏசாயா 59:10 வாசிக்கின்றோம், உன் வாயில் நான் வைத்துள்ள வார்த்தைகளை விலக்கவே மாட்டேன் என்று சொல்லுகின்றார். அவருடைய வார்த்தை நம்மை விட்டு விலக்கப்படாது. மார்க்கு நற்செய்தி 13:31 சொல்லுகிறது, விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் என்னுடைய வார்த்தை. ஏன் எபிரேயர் 4:12 சொல்லுகிறது, அவருடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, வல்லமை உள்ளது, கூர்மையானது, எலும்புகளில் ஊடுருவி கூடியது. அப்படி என்றால் அவர் நமக்கு கொடுத்த வார்த்தை விளக்காது. அதனால தான் சொல்றேன், அடிக்கடி இதை வாசிங்க. இந்த புத்தகத்தை என்ன செய்யணும்? அடிக்கடி திறக்கணும். பேங்க் புக்கை பார்த்து ஒரு பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு காசு விழுந்திருக்குதா? விழாது. அப்படியே எடுத்து எதையாவது வேற வேற புத்தகத்தை எடுக்கிறோம். இந்த புத்தகத்தை எப்படி வச்சிருக்கிறோம்? பத்திரமா சகாயமாதா படத்துக்கு முன்னாடி, மாதாவே உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வாசியுங்கள், நான் எப்போது விருப்பப்படுவேன், எப்பவாவது தூசி தட்டி பார்த்து கொள்ளுவேன். அதற்குள்ள என்ன வைத்திருப்பேன்? என்னுடைய கேபிள் டிவி கார்டு உள்ளே இருக்கும், ரேஷன் கார்டு உள்ளே இருக்கும், அடுத்ததாக மார்க் அட்டை இருக்கும், அப்புறம் என்ன இருக்கும்? எல்லாமே உள்ளே இருக்கும். எதற்காக? உங்க வீட்டுல யாருமே இதை தொட மாட்டாங்க, ரைட்டா? வீட்டுக்காரரும் தொட மாட்டாரு, புள்ளையும் தொடாது. அதனால இது ஒரு சேஃப்டி லாக்கர் பல இடத்தில். ஆனால் கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது. அந்த வார்த்தையை எடுத்து வாசிக்க வேண்டும். அதைத்தான் தாவீது சொல்லுகிறார், கடவுளுடைய வார்த்தை எனக்கு தேனை போல இனிச்சு. அப்போ தாவீது நாக்கு எப்ப பார்த்தாலும் எப்படி இருந்துச்சான்? தொங்கிக்கிட்டே கிடைச்சான்.
விழுந்துகிட்டே கிடந்துச்சு, எச்சி ஊறிச்சா கடவுளுடைய வார்த்தை. என் அன்பு மக்களே, அந்த வார்த்தை உங்களை விட்டு விலகாது. அவர் உங்களை பார்த்து நான் உன்னோடு இருக்கிறேன் என்றார். அவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார். கடைசியாக ஆண்டவர் நம்மிடமிருந்து விலக்காத ஒன்று தூய ஆவியானவர். யோவான் நற்செய்தி 14:16 வாசியுங்கள். உங்களோடு என்றும் தங்கும்படி நான் ஒரு துணையாளரை அனுப்புவேன் சொல்லுகிறார். அந்த ஆவியானவர் நம்மோடு எப்போதும் இருப்பார். அதனால் தான் நம்முடைய தாய் கத்தோலிக்க திருச்சபை என்ன பண்ணிடுச்சு? சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது வெள்ளை ஆடையோடு அலங்கரிக்கப்பட்ட நம் மீது அந்த ஆவியானவரை கொடுத்தார்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு சில பேர் வந்து இடையில இடைச்சர்கள் எப்படி 30 வயசு ஆண்டவர் 30 வயசுல தான் மூழ்கி மூழ்கி யோர்தான் நதிக்கரையில் ஞானஸ்நானம் பெற்றார். முட்டாள், முட்டாள். இயேசுவுக்கு ஞானஸ்நானம் தேவை இல்லை. கரெக்டா? ஞானஸ்நானம் என்பது நம்முடைய ஜென்ம பாவத்திலிருந்து நாம் விடுவிக்கப்படுகின்ற ஒரு காரணம். இயேசுவுக்கு பாவமே கிடையாது, அவருக்கு எதுக்கு ஞானஸ்நானம்? அது ஒரு அடையாளமாக செய்யப்பட்டது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் பெற்ற தாய் வயிற்றிலிருந்தே அந்த ஜென்ம பாவம் கூடவே வருகிறது. எனவேதான் நான் குழந்தையாக இருக்கின்ற பொழுது என்னுடைய திருச்சபை என்னை அழைத்து உன்னுடைய பாவத்திலிருந்து நீ மீட்கப்பட்டாய், ஆவியானவரை கொடுத்தார்கள். அதிலிருந்து தொடங்குகின்ற பயணம் கடைசி வரை இந்த ஆவியானவர் நம்மோடு இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்பு மக்களே, ஆக நம்மை விட்டு விலகாத ஆண்டவருடைய அந்த சமாதானம், அந்த வார்த்தை, அந்த இரக்கம், அந்த தூய ஆவியானவர் நம்மோடு என்றும் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. நாம் அவரை விட்டு விலகினால் என்ன நடக்கும்? நாலே பாயிண்ட் தான். ஒன்று, ஆண்டவரை விட்டு நீங்கள் விலகி போனால் ஆதாம் ஏவாளை போல ஏதேன் தோட்டத்தின் நல் வாழ்க்கையிலிருந்து துரத்தி விடப்படுவீர்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாவதாக, ஆண்டவரிடமிருந்து நீங்கள் விலகி போனால் லோத்து குடும்பத்தை போல அந்த பசுமையான வாழ்வு உங்களிடமிருந்து பறிக்கப்படும். செழிப்பான இடத்தை லோத்து கேட்டார். ஆபிரகாமுக்கு ஒண்ணுமில்லாத இடத்தை ஆண்டவர் கொடுத்தார். ஆனால் பசுமையான இடத்தை ஆண்டவர் இல்லாததினால் பிடுங்கி விட்டார் லோத்து குடும்பத்திலிருந்து. மூன்றாவதாக, நீங்கள் ஆண்டவரை விட்டு விலகினால் சவுலுக்கு கொடுத்தது போல அவருடைய ஆவியை ஆண்டவரே திரும்ப எடுத்துக் கொள்வார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்காவதாக, நீங்கள் ஆண்டவரை விட்டு விலகி போனால் யூதாசு இஸ்காரியத்தை போல உங்களுக்குள் சாத்தான் நுழைவார். விலகிறாதீங்க. ஐந்தாவதாக, நீங்கள் ஆண்டவரை விட்டு விலகினால் கெட்ட கள்வனை போல உங்களுக்கு விண்ணக வாழ்வு கிடைக்காது. இந்த அஞ்சை மனசுல வச்சுக்கோங்க. நான் ஆண்டவரை விட்டு விலகாமல் இருக்க, இதோ இரவு பகல் நான் அவரோடு இருக்க, நான் ஆண்டவரை உம்மை நோக்கி வேண்டுகிறேன். திருப்பாடல்களில 121 தாவீது சொல்லுவது போல, என்னை காக்கின்ற இறைவன் உறங்குவதும் இல்லை, கண் அயர்வதும் இல்லை. அந்த கடவுள் நமக்காக காத்திருக்கிறார். நாம் அவரோடு இருக்க நம்மை தயார் செய்வோம். என் அன்பு திருச்சி வாழ் மக்களே, இந்த நல்ல நாளில ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்ற ஒரே வார்த்தை, நான் உன்னோடு இருக்கிறேன், உலகம் முடிவும் வரை இருக்கிறேன் என்று சொல்லுகின்ற ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இந்த திருப்பலியில் நம்மையே ஒப்புக் கொடுப்போம். ஆமென்.